இந்த ஆண்டுக்கான புனித ஹஜ் யாத்திரையில் தனியார் ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்கள் மூலம் செல்லும் இந்திய யாத்ரீகர்களுக்கு முன்பதிவு இணையதளத்தை மீண்டும் திறக்க சவுதி அரசு ஒப்புக்கொண்டுள்ளது என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. முஸ்லிம்களின் முக்கியமான ஆன்மீக கடமைகளில் ஒன்றான ஹஜ் யாத்திரை இந்த ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு இந்தியாவிலிருந்து ஹஜ் யாத்திரைக்கு 1.75 லட்சம் பேர் அனுப்புவதற்கான ஒதுக்கீட்டை சவுதி அரேபியாவின் ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் ஒதுக்கியுள்ளது. இதில் சுமார் 70% பயணிகள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ஹஜ் கமிட்டி மூலமாக பயணம் செய்கிறார்கள். மீதமுள்ள 30% பயணிகள் தனியார் ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்களின் மூலமாக இந்த புனித யாத்திரையில் பங்கேற்கின்றனர். இந்த நிலையில் மினா பள்ளத்தாக்கில் தனியார் இந்திய ஹஜ் பயணிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த தங்குமிடம் மண்டலங்களை முன்பதிவு செய்ய தவறியதற்காக சவுதி ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் ரத்து செய்து பிற நாடுகளுக்கு அந்த இடங்களை ஒதுக்கியது. இதனால் சுமார் 52,000 இந்திய ஹஜ் யாத்ரீகர்களுக்கு மினாவில் தங்கும் இடம் உறுதி செய்யப்படாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சிக்கலை தீர்க்க மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு சவுதி அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதன் பயனாக 10,000 இடங்களுக்கு மீண்டும் முன்பதிவு செய்ய ஹஜ் இணையதளத்தை திறக்க சவுதி அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போது இந்த இடங்களை கால தாமதம் இன்றி உறுதி செய்ய மத்திய அரசு தனியார் ஹஜ் நிறுவனங்களுக்கு கடுமையான அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது.